அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள் கிரகநிலை கிரக மாற்றங்களால் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கும்பராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிரக அமைப்பை பொறுத்தவரை விருட்சக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் சூரிய பகவான் இருக்கிறார். லக்னத்தில் சூரியனும் புதனும் சஞ்சரிக்கின்றனர். ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷபத்தில் குருவும் ரிஷப ராசி அதிபதியான சுக்கிரன் குருவின் வீடான தனுசு ராசியிலும் பரிவர்த்தனை செய்கின்றனர். சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்கிறார். ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் சஞ்சாரம் செய்கின்றனர். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் உங்களுக்கான செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாக இருப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். திருமணம், வளகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நிலவும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாத பிற்பகுதியில் உறவினர்கள் வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் இருப்பதால் பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மாதத்தின் பிற்பகுதியில் எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லையும் ஏற்படலாம். ஆனாலும் குரு பலத்தால் சமாளித்து விடுவீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கலாம். ஒரு சிலருக்கு வெளியூர் வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். குடும்ப பெரியவர்களின் அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவையும் பெறுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கலாம். பணிகளில் அவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கலாம். மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். அலுவலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் நீங்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்களுக்கிடையே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தோழியர்கள் வட்டாரத்தில் உங்கள் செயல்கள் பாராட்டப்படலாம். கணவரின் அன்பும் அவரது ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். பணிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலேயே பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே நேரம் செவ்வாயின் பார்வையும் உங்கள் ராசியில் பதிகிறது. எனவே பிரச்சனைகளுக்கு மத்தியில் முன்னேற்றமும் ஏற்படும்.
தொழில் வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். தன்னம்பிக்கையும் தைரியமும் குறையலாம். உடன்பிறப்புகளின் வழியில் ஒரு சில செலவு அதிகரிக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயமகல இறை வழிபாடே கை கொடுக்கும். ராசியில் உள்ள குரு பகவான் மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை உருவாக்கலாம். கொடுத்த தொகையை வாங்க முடியவில்லையே, வாங்கிய தொகையை கொடுக்க முடியவில்லையே என்ற கவலையும் மேலோங்கும். பணப்பற்றாக்குறை அதிகரிக்கலாம். அருளாளர்களின் ஆசியும் அனுபவஸ்தர்களின் அறிவுரையும் கை கொடுக்கும். கடகராசியில் உள்ள செவ்வாய் மாதம் முழுவதும் கும்பத்தில் உள்ள சனியை பார்க்கிறார். உங்கள் ராசியில் உள்ள சனியை பகை கிரகமான செவ்வாய் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி குறையும், மனக்கவலை அதிகரிக்கும். உடன் பிறப்புகளின் வழியில் ஒரு சில பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். உதவி செய்வதாக சொன்னவர்கள் கடைசி நேரத்தில் கையை விரி விரிக்கலாம். தொழில் பங்குதாரர்கள் விலகுவதாக சொல்லி அச்சுறுத்துவார்கள். நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களால் கவலைகள் அதிகரிக்கலாம். இது போன்ற நேரங்களில் தசா புத்திக்கு ஏற்ற தெய்வங்களை தேர்ந்தெடுத்து வழிபடுவது நல்லது. மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு வரக்கூடிய சுக்கிரனால் விலை உயர்ந்த பொருட்களை விற்க வேண்டிய சூழல் உருவாகலாம். குறிப்பாக தொழிலில் நஷ்டத்தை ஈடுகட்ட வாங்கிய சொத்துக்களை விற்க வேண்டி இருக்கும். பெண் வழி பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். இடமாற்றம் ஊர் மாற்றம் எளிதில் கிடைத்தாலும் அவை திருப்தி தருவதாக அமையாது. பிள்ளைகளின் மேற்படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சியில் அனுகூலம் இருக்கிறது. பொருளாதாரத்தினை பொறுத்தவரை ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகையும் வந்து சேரும். கடக ராசியில் உள்ள செவ்வாய் வக்ரம் அடைகிறார். உங்கள் ராசிக்கு மூன்று பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. தொழில் பங்குதாரர்கள் நம்பிக்கைக்குரிய விதம் நடந்து கொள்ள மாட்டார்கள். உடன் பிறப்புகளின் பகை அதிகரிக்கும். பாக பிரிவினைகள் இழுபறி நிலையில் இருக்கும். பஞ்சாயத்துக்கள் நீடிக்கும். பழைய வழக்குகள் முடிவுற்றாலும் புதிய வழக்குகள் தொடரலாம். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் வாடிக்கையாளர்களை அனுசரித்து போவது நல்லது. மாணவ மாணவிகள் பெற்றோர் ஆசிரியர்களின் ஆலோசனைகளின்படி நடந்து கொள்ளுங்கள். பெண்களுக்கு எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. குடும்ப சுமை கொஞ்சம் அதிகரிக்கும். அடுத்ததாக பாதம் மூன்று நான்கு அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஜென்ம ராசிக்குள் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் ஒவ்வொரு செயலிலுமே நிதானம் தேவை. நண்பர்களையும் வாழ்க்கை துணையையும் அனுசரித்து போவது நல்லது. எதிலும் அவசரம் காட்டாமல் யோசித்து செயல்படுவதும் நல்லது.
தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு எட்டாம் இடத்திலும் கேது சஞ்சரிப்பதால் குடும்பத்திற்குள் தேவையற்ற குழப்பம் உண்டாகலாம். பண வரவில் தடை ஏற்படும். உடல்நிலையில் ஏதாவது தொந்தரவு இருந்து கொண்டே இருக்கும். எதிரிகளின் கை மேலோங்கும். பெண்கள் தங்கள் நலனையும் கணவரின் நலனையும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். செவ்வாய் சஞ்சாரத்தினால் எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அவற்றிலிருந்து உங்களால் விடுபட முடியும். நினைத்ததை சாதிக்க முடியும். உடலில் இருந்த சங்கடம் விலகும். எதிர்ப்பு இல்லாமல் போகும். வழக்கு விவகாரம் சாதகமாகலாம். சூரியனால் அரசு பணியில் இருப்போர் முன்னேற்றம் அடைவீர்கள். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். சுக்கிரன் சஞ்சாரமும் சாதகமாக இருப்பதால் வரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். மாத பிற்பகுதியில் புதனின் சஞ்சாரம் உங்கள் நிலையை உயர்த்தலாம். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் உங்கள் செயல்களில் தடைகளும் நெருக்கடிகளும் ஏற்பட்டாலும் தனஸ்தனத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சூரிய பகவானால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கலாம். நீண்ட நாட்களாக திட்டமிட்ட வேலையும் நடைபெறும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். சொத்து விவகாரத்தில் இருந்த சிக்கல்கள் வழக்குகள் சாதகமாகலாம். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். இடம் விற்பது வாங்குவது போன்ற வேலைகளில் ஈடுபட்டு இருப்போர் முன்னேற்றமான நிலையை அடைவீர்கள். சனி பகவானின் பார்வை உண்டாவதால் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் ஒரு பக்கம் பணவரவு அதிகரித்தாலும் மறுபக்கம் ஏதேனும் குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். கேதுவினால் மறைமுக தொல்லைகள் இருக்கலாம். பெண்களுக்கு வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் இனம் புரியாத சங்கடம் தோன்றும். மாத பிற்பகுதியில் புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் புதிய இடம் வாங்கும் முயற்சி, கேட்டிருந்த இடத்தில் பணம் கிடைத்தல், புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்தல் என்று முன்னேற்றமான பலன்களே உண்டாகும். சுக்கிரனும் சாதகமான சஞ்சரிப்பதால் சந்தோஷத்திற்கும் வருமானத்திற்கும் குறைவிருக்காது. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மூன்று அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு பகவான் வக்ரம் அடைந்துள்ள நிலையில் சூரிய பகவான் மாதம் முழுவதும் ஜீவனஸ்தலத்தில் சஞ்சரித்து நன்மைகளை வழங்க இருக்கிறார். செய்து வரக்கூடிய தொழில், பார்த்து வரக்கூடிய உத்தியோகம் முன்னேற்றம் அடையும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். புதிய தொழில் தொடங்க அனுமதி கிடைக்கும். அரசு வழி விவகாரம் சாதகமாகலாம். பணிபுரியும் இடத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உங்கள் திறமை வெளிப்படும். செவ்வாய் பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். உங்கள் உடல்நிலையில் மாற்றம் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். இதுவரை இருந்து வந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் போகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி விலகும். தொழில் முன்னேற்றம் அடைவீர்கள். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வழக்கு சாதகமாகலாம்.
சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். புதன் பகவானும் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். புதிய இடம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். ஜென்ம ராசிக்குள் சனி பகவானும் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு செயலிலுமே கவனமாக இருக்க வேண்டும். வயிறு மார்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். வாழ்க்கை துணையின் உடல்நிலையிலும் பாதிப்பு ஏற்படும். பெண்கள் தங்களது நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.